Roja Tamil T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பா வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களோட அழகான அந்த கமெண்ட்ஸ் எங்கள் நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும், இன்னும் என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணா பெட்டரா இருக்கும் அப்படின்ற கமெண்ட்ஸையும் வந்து எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் அடுத்த டைம் வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணிப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோங்க. அதாவது நம்ம டெல்லி சட்டசபை தேர்தல்ன்றது ரொம்பவே பரபரப்பா ஆஹ் நடந்துட்டு இருந்துச்சு. காங்கிரஸ் ஒரு பக்கம், aamadmi கட்சி ஒரு பக்கம், BJP ஒரு பக்கம், மூணு பேரும் ரொம்பவே கடுமையா போட்டி போட்டு பயங்கரமா ஆஹ் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியா வந்து ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட் வந்துருச்சு. யார் ஜெயிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதமா BJP ஜெயிச்சிருச்சு. BJP ஜெயிச்சிருச்சு. இருபத்தி ஏழு வருஷத்துக்கு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு BJP வந்து ஆட்சியை புடிச்சிருக்குங்க திருப்பி. அதுவே வந்து பெரிய ஒரு சர்ப்ரைஸாவும் இருக்கு, ஒரு ஆச்சரியமாவும் இருக்கு எல்லாருக்குமே. aamadmi கட்சி என்ன நினைச்சாங்க, மூணாவது முறையும் நம்ம தான் ஆட்சியை பிடிக்கணும்னு அவங்க வந்து ஒரு கணக்குல இருந்தாங்க. ஆனா என்ன பண்றது, அவங்க கட்சி பிடிக்க ஆட்சியை பிடிக்க முடியல. நம்ம BJP வந்து இருபத்தி ஏழு வருஷத்துக்கு கழிச்சு வந்து ஆட்சியை பிடிச்சிருச்சுங்க. சரி, ஆட்சியை பிடிச்சிருச்சே, முதலமைச்சர் ஆயிடுவாங்க யாருன்னா ஒருத்தர் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் நமக்கு மேல அவங்க யோசிச்ச ஒரு வாரம் அந்த பேச்சுவார்த்தைன்றது வந்து ஒரு வாரம் வந்து நடந்துட்டு வந்துச்சு. யாரை முதலமைச்சர் ஆக்கலாம், ஆஹ் என்னென்ன அவங்களுக்கு குவாலிட்டி இருக்கணும், அந்த தகுதி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு ஒரு வாரம் பேசி ஆஹ் கடைசியா ஒருத்தவங்களை வந்து முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க தாங்க Rekha Gupta. Rekha Gupta அவங்க தான் இப்ப வந்து டெல்லி தலைநகருக்கே வந்து முதல்வர் அப்படின்ற மகுடம் வந்து சூடியிருக்காங்க. யார் அந்த Rekha Gupta அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஹரியானால பிறந்திருக்காங்க. அவங்க ஹரியானால பிறந்து அவங்களுக்கு வந்து இப்ப ஐம்பத்தி ஒரு வயசு ஆகுது. அவங்க ரெண்டாவது படிக்கும் போதே டெல்லிக்கு வந்திருக்காங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து ஃபேமிலியா டெல்லிக்கு வந்துட்டாங்க. டெல்லிக்கு வந்து தன்னோட கல்லூரி படிப்பு, பள்ளி எல்லாமே வந்து அந்த படிப்புகளை வந்து டெல்லியிலே முடிச்சுட்டு அவங்க படிக்கும் போதே வந்து கஷ்டப்படுற பெண் பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணி ஆஹ் படிக்கிறப்ப நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிதாங்க படிச்சுட்டு முடிச்சுட்டு அந்த மாதிரி வந்த ஒரு பெண் அப்படின்னா அவங்க தான் Rekha Gupta. அவங்க தான் வந்து இப்ப டெல்லி தலைநகருக்கே வந்து முதலமைச்சரா மகுடம் சூடியிருக்காங்க. இப்ப அவங்க என்னவா இருக்காங்க பாஜகல அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்எல்ஏவா இருக்காங்க. அவங்க வந்து அடிமட்ட தொண்டனா இருந்து உழைச்சி படிப்படியா மேல வந்து இப்ப வந்து எம்எல்ஏவா ஆகியிருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க என்னவா இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லி பல்கலைக்கழகத்துல வந்து மாணவர் சங்கத்தோட பொது செயலாளரா இருந்தவங்க தாங்க Rekha Gupta. இப்பதான் வந்து பாஜகல எம்எல்ஏ அப்படின்ற பதவியில இருக்காங்க. அதாவது எழுபது இடம்ல போட்டி போட்டு நாற்பத்தி எட்டு இடம்ல வந்து நம்ம பாஜக வந்து ஜெயிச்சிருக்குங்க. எழுபது இடம்ல போட்டி போட்டு நாற்பத்தி எட்டு இடம்ல ஜெயிச்சு aamadmi கட்சியை வந்து தோற்கடிச்சிருக்கு. ஆஹ் அதே மாதிரி முதலமைச்சர் வேட்பாளர் முதலமைச்சர் யார் ஆக போறாங்க, அந்த வேட்பாளர் அப்படின்றத வந்து அவங்க சொல்லவே இல்லை.
ஆஹ் அது வந்து கடைசியா நம்ம வந்து ஜெயிச்ச அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்றப்ப அப்பதான் அந்த வந்து டிஸ்கஷன் பண்ணி அதனாலதான் இந்த ஒரு வாரம் அப்படின்றது வந்து ஆச்சு. ரேகா குப்தாவை எதன் அடிப்படையில வந்து முதலமைச்சர் ஆக்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து திறமையா பணியாற்றியதாலையும் அவங்களோட தன்னம்பிக்கை, அதுவும் அதுவும் இல்லாம அந்த கடினமான உழைப்பு, அது எல்லாமே வந்து கணக்கு பண்ணி தான் சரி இதுக்கு ரேகா குப்தா தான் கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பிரதமரும் அமித்ஷாவும் வந்து ரொம்ப நம்பி ஆஹ் ரேகா குப்தாவை வந்து டெல்லிக்கே வந்து முதலமைச்சரா ஆக்கியிருக்காங்க. ஆஹ் கேபிட்டல் கேபிட்டல் சிட்டி கேபிட்டல் சிட்டிக்கே வந்து ஒரு பெண் வந்து முதலமைச்சர் ஆகியிருக்காங்கன்றது எவ்வளவு பெரிய விஷயம். அதாவது ஒன்பதாவது முதலமைச்சர் ரேகா குப்தா. அந்த ஒன்பது பேர்ல நாலாவது பெண்மணி ஆஹ் நம்ம ரேகா குப்தா தாங்க முதலமைச்சர் ஆகி இருக்கிறது. இவங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து மாணவர் சங்க செயலாளரா இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தான் டெல்லி பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தோட பொதுச் செயலாளரா ஆகியிருக்காங்க. அதன் அடுத்து அப்படியே ரெண்டாயிரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல தான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில வந்து நம்மளோட அந்த பேரை வந்து சேர்க்கிறாங்க, அந்த கட்சியில வந்து சேர்றாங்க. அதே மாதிரி அப்படியே அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி மூணுல வந்து டெல்லி பாஜக இளைஞரணி ஆஹ் டெல்லி பாஜக இளைஞரணி செயலாளரா பதவி ஏற்கிறாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து டெல்லியோட மாநகராட்சி தேர்தல்ல வந்து கவுன்சிலருக்காக போட்டியிடுறாங்க ரெண்டாயிரத்தி ஏழுல. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து பாஜக தேசிய செயற்குழு ஆஹ் பாஜகவோட தேசிய செயற்குழு உறுப்பினர் அப்படின்ற பதவி வந்து தானா அவங்களை தேடி வருது. மூணு முறை வந்து இவங்க கவுன்சிலரா இருந்திருக்காங்க. அது அப்படி அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மேயர் பதவிக்கு வந்து போட்டியிடுறாங்க. மேயர் பதவிக்கு போட்டியிட்டு அதுல வந்து தோல்வியை வந்து தழுவுறாங்க. ஆஹ் அதுல வந்து தோ தோத்துடுறாங்க. அப்போதான் சாலிமார் பாக் அப்படின்ற தொகுதியில வந்து ஆஹ் சாலிமார் பாக் அப்படின்ற தொகுதியில வந்து எம்எல்ஏவுக்காக போட்டி போடுறாங்க. aamadmi கட்சி வந்தனாவை எதிர்த்து போட்டி போடுறாங்க. ஆனா முப்பதாயிரம் ஓட்டு விகிதத்துல வந்து வந்தனாவை தோற்கடிச்சு இவங்க வந்து எம்எல்ஏவா ஆகிடுறாங்க. எம்எல்ஏ எம்எல்ஏவா ஆகி அதனை தொடர்ந்துதான் இப்ப வந்து நம்ம டெல்லி தலைநகருக்கே வந்து முதலமைச்சரா மகுடம் சூடி இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வயசு வந்து எதுக்குமே ஒரு தடை இல்லை அப்படின்றது வந்து இதுல ஒண்ணு தெரியுது. ஐம்பத்தி ஒரு வயசாகியும் அவங்க வந்து அந்த தன்னம்பிக்கை, அந்த முயற்சி, அவங்க கடிம அந்த கடுமையான உழைப்பு அப்படின்றத வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்ததால அதோட பலன் வந்து அவங்களுக்கு இப்பதான் கிடைச்சிருக்கு. அதனால நீங்களுமே வந்து எதுலயுமே எவ்வளோ வந்து இதுதான் முடிஞ்சு அவ்வளவுதான் நம்மளால முடியாதுன்னு விட்டுறாம தொடர்ந்து அதுக்காக நீங்க உழைச்சிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கான உழைப்பையும் அதுக்கான நம்பிக்கையும் நீங்க வந்து கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான பலன் அப்படின்றது வந்து கண்டிப்பா உங்களை வந்து சேரும். அப்படி கடினமா உழைச்சவங்க தாங்க பிப்ரவரி டுவெண்ட்டி, அதாவது நேத்து வந்து முதலமைச்சரா பதவி ஏற்றிருக்காங்க. பதவி ஏற்கும் போதே நான் வந்து இன்னும் டெல்லியை வந்து இந்த டெல்லி தலைநகரை இன்னும் உயரத்துக்கு கொண்டு போவேன், என்னால முடிஞ்ச எல்லா நலத்திட்டங்களையும் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி உறுதியா அளிச்சிருக்காங்க. நம்மளும் பார்ப்போம் அவங்க என்னென்னலாம் செய்யறாங்க, ஆஹ் என்னென்ன பண்றாங்கன்றது நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லலிதா.